அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் தக்காளி சேர்க்காம 10 நிமிஷத்தில் அருமையான உளுந்து குழம்பு எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருமையான உளுந்து குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் இந்த ஸ்பூனில் தான் எல்லா பொருட்களுமே அளந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த கடாயில் 3 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. அதே நேரம் வாசனை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 6-7 மிளகு இதை சேர்த்து இதை நல்லா நம்ம வறுத்துக்குவோம். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இது எல்லாம் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து 4 காஞ்ச மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 10 செகண்ட்லேருந்து 20 செகண்ட் வரைக்கும் வறுத்துக்குவோம். ஏன்னா அந்த பாத்திரத்தோட சூடுலேயே வந்து மிளகாய் வத்தல் வந்து நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ நான் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம அந்த உளுந்தம்பருப்பு மல்லிலாம் வாயில் போட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்தளவு வறுத்துக்கோங்க. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறா இருந்தால் உங்கள் கைப்பிடியில் பாதி கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த உளுந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்குல்ல, அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசி அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அடுத்து இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. ஏன்னா உளுந்து வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும், அதனால் திக்காக இருக்குது. திரும்ப ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நான் மிக்சி ஜாரில் அலசி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் டோட்டலாக 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சு வர அளவுக்கு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆகியிருக்கு. நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும்.
இந்த மாதிரி கொதிச்சு வந்தால் தான் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த உளுந்தோட வாசனை செம்மையாக இருக்குது, நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கனால. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து இதில் ஃபைனலாக ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க வேண்டியது இருக்குது. அது சேர்த்தா மட்டும்தான் அந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்து அதனோட சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான 10 நிமிஷத்தில் வெங்காயம் தக்காளி எதுவும் சேர்க்காத உளுந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த லெமன் ஜூஸ் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்ல வாசனையாக இருக்குது. குழம்பு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இந்த உளுந்து குழம்பு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கூட மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டான இட்லி, மொறு மொறுன்னு தோசை அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும், அதாவது டிஃபன் ஐட்டம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ஒரு முட்டை பொரிச்சோ இல்லை அப்பளம் பொரிச்சோ வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாதம், அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்து குழம்பு, ஒரு முட்டை பொரிச்சு வச்சுருக்கேன், அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. குழம்பு வந்து சாப்பாட்டில் வந்து சேர்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இது கூடவே முட்டையும் எடுத்து வச்சு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. அந்த உளுந்தோட மணமும் கடைசியாக நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்தோம்ல அதனோட புளிப்பு தன்மையை சேர்த்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டிங்கன்னா ப்ளீஸ் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.